அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், فَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى. அல்லாஹ் சொல்றான், ஜாஹிலியா காலத்தில் யாராவது ஒரு தகப்பனுக்கு உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை அல்ல பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டால் அப்படியே முகமெல்லாம் கருப்பா மாறி கோபத்தால துடிப்பானா. யதவாரா மினல் கௌம், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான், சமூகத்துக்கு தலை காட்ட மாட்டானா. ஏ பொம்பளை புள்ள கிடைச்சிருக்கு, கேவலம் எனக்கு உண்டாயிட்டு. பொம்பளை புள்ள பிறந்த வாப்பா தலை காட்ட மாட்டாராம் சமூகத்துல, வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பாரா. யோசிப்பானா, அயும்சிகுஹு அலா ஹூன், கேவலத்தோட இந்த புள்ளைய நான் வளர்க்கிறதா, அம் யதுஸ்ஸுஹு ஃபித்துராப், அல்லது இந்த புள்ளைய உயிரோடு குழி தோண்டி புதைப்பதா. அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க பொம்பளையில, அவ்வளோ நாசமான படைப்பாக கருதினார்கள். உலகத்துல வாழையே தகுதி இல்லைண்டா. குர்ஆன் வந்தது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்தார்கள், இஸ்லாம் வளர்ந்தது. பெண்களுக்குரிய கண்ணியம், பெண்களுக்குரிய மேன்மை, பெண்களுக்குரிய உரிமை, பெண்களுக்குரிய கடமை ஒவ்வொன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் என்ற குலத்தை உயர்த்த ஆரம்பித்தார். பெண்களுடைய தரத்தை உயர்த்த ஆரம்பித்தார்கள். பெண்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள் அல்ல. குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ. உயிரோடு குழி தோண்டி புதைக்கப்பட்ட எல்லா பெண் குழந்தைகளையும் எழுப்பி நிப்பாட்டி அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் கேட்பானாம், பிஐ தம்பின் குதிலத், என்ன பாவம் செஞ்சதுக்காக உன்னை கொலை செஞ்சான் அல்லாஹ் இறக்கினான். சகோதரர்களே, முதலாவதாக அல்லாஹ் இந்த உலகத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் ஒரு ஆணுக்கு நசீபாக்கவில்லை. அல்லாஹ் முதன் முதலாக இந்த உலகத்தில் இஸ்லாத்தை கபூல் செய்யும் பாக்கியத்தை ஒரு பெண்ணுக்கு தான் அல்லாஹ். யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. முதன் முதலாக இஸ்லாத்துக்காக உயிர் தியாகம் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் ஒரு ஆணுக்கு கொடுக்கவில்லை, சுமையா என்ற ஒரு பெண்ணுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தார். குர்ஆன் அல்லாஹ் சூரத்துர் ரிஜால், ஆண்கள் என்பதாக ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கவில்லை. ஆனால் குர்ஆன்ல அல்லாஹ் மூணாவது பெரிய சூறாவாக சூரத்துன் நிசா, பெண்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறார்.